இந்த செய்தியை வழங்குபவர் Amrita International Institute of Hotel Management, Thadagam Road, Coimbatore. வணக்கம். kovai துடியலூர் அடுத்துள்ள வடமதுரை எஸ் எஸ் கமலேஷ் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு பிராமணர் சங்கம் ஸ்ரீ ராதே கிருஷ்ணா சேவா கமிட்டி சார்பில் ஸ்ரீ ராதா கல்யாண மகோத்சவம் பதினாறாம் ஆண்டு விழா நடைபெற்று வருகிறது. முப்பதாம் தேதி காலை முகூர்த்தக்கால் ஸ்ரீ மகா கணபதி ஹோமம், ஸ்ரீ கடாட்சம், ஸ்ரீ ஸ்ரீ நரசிம்ம சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து நவகிரக ஹோமம், பக்தி பாடல்கள், பரதநாட்டியம், வாய்ப்பாட்டு, நாம சங்கீர்த்தனம் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம், அஷ்டபதி மற்றும் நாம சங்கீர்த்தனம், பரதநாட்டியம், ஆன்மீக சொற்பொழிவு உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் பள்ளி மாணவ மாணவியருக்கு சீருடைகள் வழங்குதல், வேத பாடசாலை குழந்தைகளுக்கு வஸ்திரம் வழங்குதல், பதினாறு தம்பதியருக்கு வஸ்திரம் வழங்குதல் நிகழ்ச்சிகளும் பக்தர்கள் அனைவருக்கும் இலவச மருத்துவ முகாமும் நடைபெற்று வருகிறது. மேலும் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஸ்ரீ ராதா கல்யாண மகோத்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ ராதே கிருஷ்ணா சேவா கமிட்டியினர் செய்திருந்தனர்.
துடியலூர் பிராமின் அசோசியேஷன் சார்பாகவும் ராதாகிருஷ்ணா சேவா கமிட்டியின் சார்பாகவும் பதினாறாவது வருட ராதா கல்யாண மகோத்சவம் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் அனைத்து ஏழை குழந்தைகளுக்கு ஐம்பது பேர்களுக்கு இலவச சீருடைகள் வழங்குவதாகவும் வித்யா விகாசினியில் ஆட்டிசம் குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம் வழங்குகிறோம். அதுவும் அல்லாமல் பதினாறு வயதான தம்பதிகளுக்கு வஸ்திரங்கள் வழங்குவதும் இன்று நடைபெற உள்ளது. மேலும் இந்த பதினாறாவது வருடத்தை முன்னிட்டு இங்கு அனைத்து வயது வயதானவர்களுக்கும் நடுத்தர வர்க்கத்திற்கும் இங்கே மருத்துவ முகாம் நடந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நன்றி.